தமிழ் சினிமா உங்களோட பார்வையில எப்படி பாக்குறீங்க நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல அன்பிரடிக்டபிளா இருக்கு லைஃப் இல்ல தமிழ் சினிமால நம்ம ஒரு பாட்டு தெரியல சார் ஆஹ் விஜய் சித்து நான் ஏற்கனவே உழைச்சா ஒரு விஷயத்த கன்சிஸ்டண்டா பண்ணிட்டே இருந்தா வாழ்க்கை மாறதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் ஹர்ஷத் வந்து அந்த படத்தோட ஒரு கேரக்டராக நீங்க வாழணும்னு நினைச்சிங்கன்னா அது உங்கள் சாய்ஸ் என்ன எனக்கு இப்போ இருக்கிற வாழ்க்கை ரொம்ப மையம் நல்லா இருக்கு இன்னொரு படத்தோட கேரக்டராக வாழறது ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை பிரதீப் பிரதீப்பாக வாழறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு டிராகன் மூமெண்ட் வந்து நான் ஒரு ரிலீஸ்க்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு என்னோட ஆன்சர் ஷீட் வெளிய விடுவேன் உங்கள் கதையை எழுதி வச்சிருந்தேன் அதை மேம் வந்து பார்த்துட்டு நீ நல்ல கதையை எழுதுற நீ போய் படம் எடு அப்படின்னு சொல்லி அதில் எழுதி வச்சிருந்தாங்க ஆனால் அது இருக்குது அதை நான் வந்து போஸ்ட் பண்ண போறேன் யார் ஒர்க் பண்ணலான்னு வந்தால் நேரம் வந்து பேசியே இது போயிட்டுருக்கு இவரோட இருந்தால் ஒர்க் பண்ணலாமா பண்ண முடியுமா இப்படின்லாம் தோண்டிட்டு இருந்த இருந்துச்சு படம் என்டர்டெய்னிங்காக இருக்குது வெகுஜன மக்களுக்கு கமர்ஷியல்னால் என்ன விற்கக்கூடிய பொருள் அதுதான் கமர்ஷியல்னு சொல்லணும் சுவாரஸ்யமாக இருக்கா என்டர்டெய்னிங்காக இருக்கா ஒரு ஒரு சீனும் அவ்வளோதான் பார்க்கணும் தமிழ் சினிமா வந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் எப்படி இருக்குன்றது உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்க நான் எப்படி இருப்பேனே எனக்கு அடுத்த அஞ்சு வருஷத்தில் தெரியல ஒரு ஒரு ஃபைவ் ஒரு ஒரு வருஷமும் நம்ம நம்ம கையிலே அன்பிரக்டபுளாக இருக்குது லைஃப் இல்லை தமிழ் சினிமாவில் நம்ம ஒரு பாட்டு ஒரு சின்ன இடம் இதில் தெரியல சார் ப்ரொடக்ஷன் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால உங்களோட க்ரியேட்டிவ் எங்கேயாவது அஃபெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்லை அது கொஞ்சம் நமக்கு ஃப்ரீடம் தான் இன்னும் தரும் என்ன யோசிக்கிறது என்ன வேணால் ஷூட் பண்ண முடியும் இன்னும் பட்ஜெட்டு அதெல்லாம் இருந்தால் ஸோ பெட்டர் தானே இன்றைக்கி தமிழ் சினிமாவில் விஎஃப்எக்சு ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் விர்ச்சுவல் ஸ்டுடியோன்றது தவிர்க்க முடியாத ஒன்றாகிடுச்சு இந்த இனோவேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுதான் ஃபியூச்சர்னு நினைக்கிறேன் நம்ம ஒரு ஒரு டெக்னாலஜி வரும்போதும் அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கிறது தான் ஃபிலிம் கேமராலேருந்து டிஜிட்டல் ஆச்சு டிஜிட்டல் வரும்போது இப்போ அதுக்கு அடாப்ட் பண்ணி எல்லாமே போயிட்டுருக்கு அதுதான் ஈஸியராகவும் இப்போ எத்தனை டேக் சொன்னால் எடுக்கலாம் அந்த இடத்துக்கு வந்திருக்கும் இப்போது கேமரா இல்லாமயே நிறைய விஷயத்தை உருவாக்க முடியுது அதான் ஏஐஎன் இப்போது ஏஐ மூலமாக கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் மூலமாக வேர்ச்சுவல் ஸ்டுடியோஸ்லாம் வந்து அந்த டைம்லேயும் நம்ம பார்க்கலாம் சிஜிஎன் ஆர்டிஸ்ட் ஒன்றா வச்சு பார்க்க முடியும் ஸோ இதை எப்படி விட இதுக்கு அடாப்ட் ஆகுறது பெட்டர் ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் ஐடி ஒர்க்கர் டைரக்டர் ஹீரோ இப்போ ஹீரோவாக மூணு படங்கள் இந்த பயணம் எதை நோக்கிய பயணம் உங்களுக்கு சினிமாவில் ஒரு ஆகணும்னு நினைக்கிறீங்களா இல்லை ஆக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா ஸ்டார் எனக்கு வந்து என் படத்தில் செலிப்ரேஷன் அந்த இதுலாம் தான் பிடிக்கும் அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸு அந்த இது பல வேஷங்கள் அதெல்லாம் எனக்கு அவ்வளோ இது இல்லை மக்கள் வந்தாங்கன்னா ரொம்ப என்டர்டெயின் பண்ணி அவங்க தேட்டரில் கத்தி ஜாலியாக இருக்குது அதெல்லாம் தான் அவங்களோட செலிப்ரேஷன் தான் லவ் டுடே டிராகன் தற்கால சமூக பிரச்சனைகளை பிரதிபலிப்பதாக இருக்கிறது என்று எல்லாரும் சொன்னாங்க பொழுதுபோக்கு அம்சங்களை தக்க வைத்துக்கொண்டு உண்மைத்தன்மையை எவ்வாறு பிரதிபலிக்கிறீர்கள் மெயின் இது வந்து என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு அதுதான் மெயின் அதில் அண்டர்லைங் ஃபேக்டராக இருக்கிறது அந்த என்ன சொல்ல வரும் ஏதா சொல்லணும்னா அப்படின்றது தான் ஸோ மேஜர் க்ரைட்டீரியாவாக என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கும் பட் தீம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுவேன் என்ன சொல்லணும் அதை எப்படி என்டர்டெய்னிங்காக சொல்லலாம் அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட்டு ரூல் என்ன சொல்லணுன்றதை முடிவு பண்ணதுனால எல்லாத்துலேயும் அது இருக்கும் ஆனால் இது என்டர்டெயின்மெண்ட் மூலமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிப்பேன் ஒரு எங் ஃபிலிம் மேக்கரை தமிழ் சினிமாவில் எந்தெந்த துறையில் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீங்க தமிழ் சினிமான்னு இல்லை எல்லாத்துலேயும் எல்லாமே மா மாறிட்டே தான் இருக்கும் நம்ம அடாப்ட் ஆகிறது தான் லேர்னிங் கற்றுக்கிட்டே இருக்கணும் கற்றுக்கிட்டே இருந்தால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அடாப்ட் ஆகிட்டு இருக்கலாம் சினிமா இப்போது நம்ம ஒர்க் பண்ணுற பீப்புள்லேருந்து அவங்க ஏஜ் மாறிட்டே இருக்கும் அவங்களோட இப்போ எனக்கு ஒரு ஒரு வருஷம் போகும்போது என்னோட ஏஜ் ஏறிட்டுருக்கும் எனக்கு கூட சேர்கிறவங்களோட வயசு கம்மியாக இருக்கலாம் ஸோ அந்த ஜென்ரேஷன் இது இருக்கும் நான் பெரியவங்களோட ஒர்க் பண்ணும்போது அவங்களோட மைண்ட் செட் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இது ஹியூமன்ஸ் அதுக்குள்ளே அதை தாண்டி டெக்னாலஜி மாறிட்டே தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு கத்துக்கிறது லேர்னிங் அதை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன் உங்களோட ஸ்டோரி டெல்லிங்கில் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இப்போ கமர்ஷியல் படம் தான் எடுக்கிறேன் அதில் ரொம்ப கிளியர் ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்கு வைக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த சாங் வந்து அந்த ஃப்ளோ ஆஃப் த ஃபில்மை வந்து அஃபெக்ட் பண்ணுதா அப்படின்னு பார்ப்பேன் அப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னா அந்த சாங் இருக்காது பட் இருந்தால் படம் என்டர்டெய்னிங்காக இருக்கா என்டர்டெய்னிங்னால் எனக்கு கமர்ஷியல் இந்த பாட்டு இருந்தால் தான் இது கமர்ஷியல் இந்த ஃபைட் இருந்தால் தான் கமர்ஷியல் அப்படின்ற மைண்ட் செட் எனக்கு இல்லை படம் என்டர்டெய்னிங்காக இருக்குது வெகுஜன மக்களுக்கு கமர்ஷியல்னால் என்ன விற்கக்கூடிய பொருள் அதுதான் கமர்ஷியல்னு சொல்லுவோம் விற்கக்கூடியதாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சினிமாவில் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் அது விற்கக்கூடிய பொருளாக வரதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் மைண்ட் செட் இதுதான் பேலன்சிங் ஐ மீன் சுவாரஸ்யமாக இருக்கா என்டர்டெய்னிங்காக இருக்கா ஒரு ஒரு சீனும் அவ்வளோதான் பார்க்குறது இன்றைக்கி வந்து ஓடிடி வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மோட வரவு உங்கள் ஃபிலிம் மேக்கிங் டெசிஷனில் ஏதாவது மாறுதலை ஏற்படுத்துதா இல்லை அந்த பிஸ்னஸில் தான் கொஞ்சம் குழப்பம் இருக்கும் கொஞ்ச நாள் முன்னாடி அந்த பட்ஜெட் இந்த இது வந்து அதிகமாக இருந்துச்சு ஏன்னா ஓடிடியோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க இப்போது வந்து திரும்பி ஓடிடி கிராஷ் ஆகிருக்கிறதுனால பிஸ்னஸ் கம்மியாக என்ன சொல்கிறாங்க ஸோ அதனால் இது எப்படி தேட்டரிக்கல் அதிகமாக தான் பிஸ்னஸ் ஆங்கிள் தான் இருக்குமே தவிர்த்து கிரியேட்டிவ் ஆங்கிள்லாம் எந்த இதுவுமே பாதிக்கலை ட்ராகன் இந்த படத்தில் வந்து ஒரு அஞ்சு மியூசிக் கம்போசர்ஸ் வந்து பாடியிருக்காங்க சிலம்பரசன் யுவன் சங்கர் ராஜா அனிருத் பிரதீப் குமார் ஸ்ரீராம் இந்த இந்த அஞ்சு பாடல்களும் அஞ்சு மியூசிக் டைரக்டரோட பாடினதை பற்றிய உங்களோட ஃபீலிங் என்ன ஸ்ரீராம் வந்து எனக்கு என்னை விட்டு உயிர் போனாலும் பாடினாங்க பாட்டு பெரிய ஹிட் அதே அஸ்வத்துக்கு வந்து கதைப்போமா பாடினாங்க ரொம்ப பெரிய ஹிட்டு இப்போ எங்களுக்கு வழித்துணை கிட்டத்தட்ட அது ஒரு ட்ரீம் சாங் மாதிரி ட்ரீம் சாங் தான் அதோடய சிச்சுவேஷன் ரொம்ப அழகாக இருக்குதுன்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அண்ட் யுவன் சார் வந்து டேரக்டர் வந்து ஒரு டிவைனான வாய்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க ஒரே ஆப்ஷன் தானே இருக்குது யுவன் சார் தான் ஸோ அதனால் அவர் பாடினா சூப்பராக இருக்கும்னு நினச்சேன் நினச்சோம் அவர் ஒன்று பாடியிருக்காங்க அதுக்கப்புறம் பிரதீப் குமார் இது வந்து நான் எனக்கு வேறு சில ஃபேவரட்ஸ் தான் இருந்துச்சு பா பாட படத்தில் ஆனால் வந்து பிரதீப் குமார் பாடின பாட்டு வந்து இப்போது கேட்கவே அப்படியே நிம்மதியாக இருக்குது இட் இஸ் ஒன் ஆஃப் மோஸ்ட் ஃபேவரட் சாங்ஸ் இந்த ஆல்பம் அண்ட் அப்புறம் அனிருத் சார் பாடினது வந்து வி ஆர் வெரி தேங்க்ஃபுல் ஃபார் ஹிம் இந்த பிஸி ஷெட்யூலில் எங்களுக்கு டைம் ஒதுக்கி பாடினதுக்கு இட் மீன்ஸ் அ லாட் அண்ட் மீனாக எஸ்டியா சார் அது வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் கெஸ்டர் கேட்ட உடனே அவர் பண்ணுறதுக்கு அதை தாண்டி அந்த பாட்டுக்காக ப்ரோமோ பண்ணி கொடுத்தது வந்து அவரோட வி இந்த படத்தில் இந்த நம்ம பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அதை யோசிக்காமல் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தா இதுதான் அதில் ரொம்ப இருக்கிறதுலே ஸ்வீட்டான விஷயம் தேங்க்யூ எஸ்டிஆர் சார் யா உங்கள் லைஃப்பில் நடந்த ட்ராகன் மூமெண்ட் என்ன ட்ராகன் மூமெண்ட் வந்து நான் ஒரு ரிலீஸ்க்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு என்னோடய ஆன்சர் ஷீட் விடுவேன் நான் வந்து ஒரு டெஸ்ட் பேப்பரில் வந்து கொஞ்சம் கதையை எழுதி வச்சுருந்தேன் அதை மேம் வந்து பார்த்துட்டு நீ நல்ல கதை எழுதுற நீ போய் படம் எடு அப்படின்னு சொல்லி அதில் எழுதி வச்சிருந்தாங்க ஆனால் அது உண்மையாக இருக்குது அதை நான் வந்து போஸ்ட் பண்ண போறேன் சோசியல் மீடியாவில் பாருங்க டைரக்ஷன்ன்றது மறந்து போகாத ஒரு விஷயம் அதை எப்போ வேணால் பண்ணிக்கலாம் நம்மளை ஹீரோவாக ஒத்துக்கிட்டாங்க அதனால அதை தொடர்ந்து பயணிக்கலான்றதுக்காக நடிக்க ஆரம்பிச்சிங்களா இல்லை பேசிக்கலாம் தான் மெயின்னு அப்படின்றது ஒரு ஐடியாவா நடிப்புல வந்து மக்களோட அன்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்க வந்து பேசும்போது அவங்க நம்மளை ஸ்க்ரீனில் பார்க்கும் போது அவங்க சந்தோஷப்படுறது அது அது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷத்தை தருது அதனால தான் இந்த படத்தில் வந்து ஒரு டிஏஜிங் இல்லாமல் க்ளீன் ஷேவ் ஸ்கூல் பாயான ஒரு விஷயல்ஸ் வந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் அஞ்சாறு வருஷம் முன்னாடி ஏழு வருஷம் நினைக்கிறேன் முன்னாடி பண்ணும்போது இந்த மாதிரி ஷேவ் ஃபுல்லாக க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு பண்ணியிருந்தேன் இது டிஏஜிங் அதான் அதெல்லாம் பண்ணல ஜஸ்ட்டு ஷேவ் பண்ணிட்டு பண்ணது தான் எனக்கு ஜாலியாக தான் இருந்துச்சு நம்ம நான் ரொம்ப நாளாக ஷேவே பண்ண மாட்டேன் ஏன்னா ரொம்ப சின்ன பையன் மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு தாடி வச்சுட்டு இருக்குது கோமாளியில் வளர்க்க ஆரம்பித்தேன் ஏன்னா ரொம்ப சின்ன பையன் டேரெக்டரு அப்படின்னு அது ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பையனாக தெரியணும்னு தாடியோட தான் இருக்கிறது அதுக்கப்புறம் ரொம்ப ரேராக தான் நான் ஷேவ் பண்ணேன் ஸோ இதுக்கு ஷேவ் பண்ணும் போது ரொம்ப நாள் கழிச்சு என்ன அப்படி பார்த்தது எனக்கே நல்லா இருந்துச்சு இந்த படத்தோட விழாவில் வந்து உங்கள் காலேஜ் டீச்சரை பார்க்கப்போ ஒரு எமோஷனலான கனெக்ட் ஆச்சு அந்த தருணம் என்ன ரெண்டாவது ஒரு சப்டைட்டில் இல்லாத காலத்திலயே வந்து நீங்க ஒரு லைவா வந்து அதோட சப்டைட்டில் ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க ஒரு முடிவு எடுத்துட்டு படிப்படியா ஒரு ஒரு துறையிலயும் வந்து தேர்வுபட்டு இதுக்கு வந்தீங்களா அந்த மூமெண்ட்ஸ் நீங்க உங்களை நீங்களே செதுக்கி கொண்டு தருணம் என்ன இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிட்ட நான் வந்து சினிமா அப்படின்னு கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது சினிமாவா இருந்துச்சு ஸோ காலேஜ் ப்ராஜெக்ட்டுன்னு வரும்போது மோஸ்ட்டாக எல்லாருமே வந்து வெளியே அந்த ப்ராஜெக்டை கொடுத்து கொஞ்சம் காசை கொடுத்து பண்ணிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க ஆனால் எனக்கு எதோ நான் இதை சினிமா சம்மந்தமாக எதா பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் நான் ஐடியில் படிச்சுருந்தேன் நிறைய படங்கள் பார்ப்பேன் அந்த டைம்லலாம் ஒரு ஒரு டைமும் அந்த சப்டைட்டில்ஸ் இதுக்காக நான் வந்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி கிடைக்காது அப்போ ஏன் வந்து நம்ம ஜென்ரலாக பேச பேச ஆடியோ ரெக்கக்னிஷன் மூலமாக வந்து சப்டைட்டில்ஸ் ஜென்ரேட் ஆனால் இருக்குமே அப்படின்னு அப்போது இருந்தேன் அதுக்கான எடுத்த ப்ராஜெக்ட் தான் அப்போது பண்ணேன் ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி கிட்ட ஒம்பது வருஷத்தில் அது உண்மையிலே நடக்க ஆரம்பிச்சிருச்சு யூடியூப்லலாம் வந்து அப்படியே லைவாக ஜென்ரேட் ஆகுது டெக்னாலஜி பயங்கரம் அளந்துச்சு அப்போ நான் ஜஸ்ட் அதோடய ஸ்டார்டிங் இப்போ டீசஸ் அதெல்லாம் பண்ணி இனிஷியல் ஸ்டேஜஸ் ரொம்ப எரரோடு தான் நிறைய ஜென்ரேட் ஆகும் இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் இது ஒரு பேசிக் அமைச்சர் என்ன பண்ணுவாங்களோ அதை ட்ரை பண்ணேன் படத்தின் நாயகிகள் அனுபமா கயாடு அப்புறம் முக்கிய வேடத்தில் நினச்ச ஸ்னேகா கோபிகா இவங்களை பற்றி உங்கள் பார்வை அனுப்பமா அதான் நான் வந்து காலேஜ் படிக்கும் போது பிரேமம் வந்துச்சு நினைச்சு கூட பார்த்ததில் அவங்களோட நடிப்பேன்னு ரொம்ப ரொம்ப பயங்கரமான பர்ஃபார்மர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அண்ட் ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க அது அனுப்பமா கயாடு வந்து ஒரு புது டேலண்ட்டாக தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப அவங்க லைன்ஸ்லாம் ப்ரிப்பேர்டாக வந்து ரொம்ப நல்லா நடித்தாங்க அகெயின் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்தாங்க அவங்களுக்கு ஆக்சுவலாக ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இருக்காங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அது பார்க்க அண்ட் ஸ்னேஹா மேம் வந்து நான் ஃபுல்லாக அவங்க ஷூட்டிங்கில் வந்து ரசிச்சுட்டே இருந்தேன் ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தேன் ஸோ அதுதான் எனக்கு அவங்களோட இருக்கிற ஞாபகம் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு பொண்ணு பேண்ட் பாய் தான் பிடிக்கும்னு சொன்னதுனால காலேஜில் சைக்காலஜிக்கல் ட்ராகனாக மாறிட்டீங்கன்னு ட்ரெய்லரில் வருது ரியல் லைஃப்ல ஏதாவது ஒரு பொண்ணு சொல்லி நீங்கள் எதாவது மாத்திருக்கீங்களா நிறைய விஷயம் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து கற்றுக்கிட்டு அடுத்த ரிலேஷன்ஷிப்ல அப்ளை பண்ணுவோன்ற இது இருக்கு ஒரு பொண்ணு வந்து நீ வந்து நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிக்ஷனாக போகிறோம் என்னோட இல்லை நீ ரொம்ப லேட்டாக வந்துட்டே இருக்க நீ ஒரு இம்பார்ட்டன்ஸே மாட்டீங்க அப்படின்னு பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த ரிலேஷன்ஷிப் போகும்போது மோஸ்ட்டாக அந்த பையன் சீக்கிரமாக போய் நிற்பான் இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவான் இப்போது அந்த பொண்ணு இப்போது சொல்லலாம் என்ன ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தெரியே எனக்கு இது பிடிக்கவே இல்லை அட்டென்ஷன் கொடுக்காத எனக்கு கொஞ்சம் கம்மியாக அட்டென்ஷன் கொடுங்க இப்போது அந்த பையன் வந்து என்ன பண்ணுறது இதுக்கு முன்னாடி பண்ணுறது கரெக்டாக இப்போ பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு தவிப்பான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நானும் வந்து அண்டர் கோ பண்ணியிருக்கேன் எல்லாருமே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் லியோன் ஜேம்ஸ் பற்றி உங்கள் பார்வை அவர் அடுத்த லீக் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அவரோட சவுண்டிங்லேருந்து மியூசிக்லேருந்து எனக்கு எல்லாமே ஒரு மாதிரி நெக்ஸ்ட் லெவலாக இந்த படத்தில் தெரிஞ்சுது அண்ட் அவர் கொஞ்சம் அண்டர் தான் அவரோட பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபஸ்ட்டு கோ டூ தான் அந்த ஆல்பம்லாம் பயங்கரமாக இருந்துச்சு பட் சம்வேர் அவருக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னிஷன் ரொம்ப ஸ்லோவாக தான் ரீச் ஆகிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் அவரை அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகணும்னு நம்புகிறேன் ட்ராகன் படம் ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸா இல்ல ரியல் லைஃப் இமேஜினேஷனா ரெண்டும் உங்க படங்களாகட்டும் ஆகட்டும் இல்ல நீங்கள் பார்த்து ரசித்த படங்களாகட்டும் அந்த படத்தோட ஒரு கேரக்டரா நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்க சாய்ஸ் என்ன எனக்கு இப்போ இருக்கிற வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா நல்லா இருக்கு இன்னொரு படத்தோட கேரக்டரா வாழறது ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை பிரதீப் பிரதீப்பாவே வாழறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்களும் அஸ்வத்தம் ஒருத்தர் ஒருத்தர் முதல்ல பார்த்தப்போ என்ன இம்ப்ரெஷன் இருந்தது இப்போ அது எப்படி இருக்குது அஸ்ரத்ஸை முத முதல்ல பார்க்கும் போது எனக்கு அவர் ஏற்கனவே சினிமாவில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு நாளைக்கு அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ ஒரு சீனியரை விட்டே நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு இருந்தது அப்புறம் ஒர்க் பண்ணாலும் சொன்னேன் டீ கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு இருந்தார் யாரா ஒர்க் பண்ணலான்னு வந்தால் பாதி நேரம் வந்து பேசியே இது போயிட்டுருக்கு இவரோட இருந்தால் ஒர்க் பண்ணலாமா பண்ண முடியுமா இப்படின்லாம் தோண்டிட்டு இருந்த இருந்துச்சு அதுக்கப்புறம் நிறைய கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலி அவர் சொல்லி தான் நிறைய புக்ஸு அதெல்லாம் படித்து இதெல்லாம் போனேன் இப்போ இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பெருசாக எந்த வித்தியாசமும் இல்லை நான் அவர் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ட்ரஸ்ட் பண்ணுறேன் எனக்காக எப்போவுமே நல்லதான் நினைக்கிறாருன்னு அதே தான் உங் நீங்களும் அஸ்வத்தும் ரெண்டு பேரில் யார் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க லவ் டுடே மாதிரி உங்கள் ரெண்டு பேரோட ஃபோனை எக்ஸ்டேன் பண்ணுற சுச்சுவேஷன் வந்தா பண்ணுவீங்களா அஸ்வத் இல்லை யாரும் கூடயும் பண்ண மாட்டேன் அவர் ஃபோன் யார் யூஸ் பண்ணுறானோ எனக்கு தெரியாது அதிகமாக நான் இந்த ஷூட்டிங் அதெல்லாம் போனால் ஃபோன் யூஸ் பண்ணுறது இல்லை அதனால மேபி மொத்தமாக ஆவரேஜாக பார்த்தா நான் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன் டிஓபி நிக்கத் சித்து ஹர்ஷத் இவர்களை பற்றி உங்கள் பார்வை நிக்கத்தோடு நான் எப்போவுமே ஒர்க் பண்ணணும்னு பார்த்துட்ருந்தேன் ஆனால் அது அமையவே இல்லை ஆனால் இப்போ ரெண்டு படம் தொடர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அவரோட ஒர்க் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அதை தாண்டி அவரோட பேர்ஸனாக ரொம்ப பிடிக்கும் ஆஸ் எ ஜென்டல் மேன் நான் அவர்கிட்ட நிறைய தடவை அதை சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நிறைய குவாலிட்டிஸ் நான் வந்து கற்றுட்ருக்கேன் ஒரு விஷயம் நல்லா நல்லாயிருக்குன்னு அதை அப்ரிஷியேட் பண்ணுறதும் அவரோட ஸ்லாங் அவரோட பாடி லாங்குவேஜோ இதுவோ ஐ லவ் இட் ஐ நான்லேருந்து அடாப்ட் பண்ணிப்பேன் அண்ட் விஜய் சித்து நான் ஏற்கனவே சொல்லி சொல்லியிருந்த மாதிரி உழைச்சா ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தால் வாழ்க்கை மாறும்ன்றதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் ஹர்ஷத் வந்து அவரோட ஒர்க் பண்ணுறது செம்ம ஜாலியாக இருந்துச்சு ஃபன்னாக இருந்துச்சு என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு டிராகன் படத்தை ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஏன் பார்க்கணும் உங்கள் பார்வையில் டிராகன் வந்து ஒரு பேக்கேஜ் அதில் எல்லா எமோஷன்ஸும் பார்க்கலாம் சரிக்கலாம் ஃபீல் பண்ணலாம் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கலாம் சாங்ஸ் பார்க்கலாம் ஃபைட் பார்க்கலாம் அதனால் அது ஒரு என்டர்டெய்னர் ஃபேமிலிஸ் ஏன் பார்க்கலான்னா இதெல்லாம் அந்த அப்பா அம்மா வேல்யூலேருந்து அவங்க பசங்க எப்படி இருக்கணும் ஒரு சக்ஸஸ்னா என்ன ஃபெயிலியர்னா என்னென்னு வாழ்க்கைக்கு ஈஸியாக கொஞ்சம் எடுத்துக்கிற விஷயங்கள் இருக்குது அதனால் எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்